அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் ஒரு வீடியோ இணையதளத்தில் பார்த்தேங்க. அது என்ன அப்படின்னா, திமுக காரவங்களில் சில பேர் நேர்மையானவங்க இருப்பாங்க போல இருக்குது. அந்த நேர்மையானவங்க திமுக இருக்கிற திருட்டு பண்ணுறவங்கள பார்த்து கோவப்படுறாங்க. என்னப்பா தம்பி, திமுகவில் நேர்மையானவங்க திருட்டு பண்ணுறவங்க நம்புற மாதிரியா இருக்குது உனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் உண்மையில் நடந்திருக்குதுங்க. ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
இத்தனைக்கு ஒரு மாவட்ட துணை செயலாளரா இருக்கேன். ஏன் வார்டுலயே ஒரு வேலை நடக்க மாட்டேங்குதுன்னா இவங்க மத்த மக்களுக்கு எப்படி செய்வாங்க?
சங்கரன் கோவிலில் திமுக சேர்மன் மீது திமுக கவுன்சிலர் ஒருவர் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நகர்மன்ற கூட்டத்தில் ஆவேசமாக பேசினார். 27வது வார்டில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்வதில்லை என்று புகார் கூறியதை அடுத்து திமுக சேர்மனுக்கும் கவுன்சிலருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஏன் வார்டுலயே ஒரு வேலை நடக்க மாட்டேங்குதுன்னா இவங்க மத்த மக்களுக்கு எப்படி செய்வாங்க சொல்லுங்க? இவங்க என்ன எல்லாம் வந்து அவைத்தலைவர் வைஸ் சேர்மன் கூட கண்ணன் கூட இவங்க அண்டர் டீலிங் வச்சுக்கிட்டு எல்லாத்துலயும் கமிஷன் தான் அடிச்சுட்டாங்க. ஒரு வேலை இங்க நடக்கல.
நீங்க எல்லாம் என்ன சேர்மன் என்று கூறிய திமுக கவுன்சிலர் புனிதா முதலமைச்சர் துணை முதலமைச்சரிடம் புகாரளிக்கப் போவதாக கூறவே சங்கரன் கோவில் நகர்மன்ற கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் வார்டுக்கே செய்ய முடியலன்னா அப்புறம் எப்படிங்க அடுத்த வார்டுக்கு செய்வாங்க, பொதுமக்களுக்கு செய்வாங்க அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. வீடியோ இணையதளங்களில் வந்து மீடியாவுக்கு வந்தாச்சு.
இதய அறுவை சிகிச்சைக்கு 7 லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
திமுகவில் சில பேர் கோவப்பட்டு மக்களுக்கு தான் செய்யணும்னு துடிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், கட்சி நிலைமை அப்படி தான் இருக்குது. நல்லது செய்ய நினைக்கிறவங்க எதுக்கு திமுக இருக்கணும் இல்லையா அப்படியே அடுத்த கேள்வி கேட்க தோணுது. இந்த நாட்டில் திமுக தன் சொந்த கட்சிக்காரவங்களே தன் சொந்த கட்சிக்கு எதிராகவே போராட வச்சிருக்குது. இதுதான் நிலைமை. மக்களுக்கு நல்ல விஷயம் அப்படி செய்யணும்னு நினச்சா அதை திமுக செய்ய விடாது. எங்கேயாவது கமிஷன் அதிகமாக கிடைக்குமா அப்படின்னா அந்த திட்டத்துக்கு ப்ரைம் ஃபோக்கஸ் பண்ணும். இதான் உண்மை. இல்லைங்க அப்படிலாம் வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாட்டில் நடக்கக்கூடிய திட்டங்கள் நீங்கள் தேடி பாருங்கள். இது வரைக்கும் அரசாங்கம் திட்டின திட்டங்கள் எல்லாமே நல்ல திட்டங்களெல்லாம் தேடி பாருங்கள். அதிகமான கமிஷன்ஸ் எது கிடச்சிருக்குமோ அந்த திட்டத்துக்கு அதிக ப்ரைம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நம்பிக்கை இல்லையா? கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்கள். இலவசமாக டிவி யாருக்கு லாபம் அதில்? டிவி கம்பெனிகளுக்கு ஒரு பெரிய போர்ஷன். அந்த டிவி எத்தனை வீடுகளில் ஓடுதுங்கிறது ரெண்டாவது கேள்விக்குறி. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த திட்டத்துக்கு போட்ட பணம் அவ்வளோ வேஸ்ட்டு. இதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சுயமரியாதை, வீட்டிலேருந்தே டிவி பார்த்துக்கலாம், வீட்டிலேருந்து டிவி பார்க்குற சுயமரியாதைன்னு கொண்டு வந்து நம்மள்ட்ட திணிச்சாங்க. அந்த டிவியில் போடுற connection, net connection, sorry cable connection குறிப்பிட்ட கம்பெனிக்கு லாபம் கிடச்சிது. கேபிள் கனெக்ஷன் மூலமாக இத்தனை கேபிள் கனெக்ஷன் இருக்குது, அது மூலமாக எனக்கு விளம்பர வருவாய் கிடச்சிது. இப்போ அந்த கேபிள் கனெக்ஷனை தொடர்ந்து பார்க்கப்பட்ட மக்கள் டிவியை மாற்றிட்டாங்க, கேபிள் கனெக்ஷனை மாற்றலை. அப்படியே மாற்றலை, டிஷ்ஷுக்கு வந்தாலும் திருப்பி இவங்க கம்பெனிக்கே வர்றாங்க. அப்போ மக்களை ஒரு விஷயத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறதுக்கு அதுக்கு என்ன செய்கிறாங்க, டிவியை கொடுத்து இலவசமாக கொடுத்து அது எத்தனை வருஷம் ஓடுதோ ஓடட்டும், அது வரைக்கும் நீ டிவி பார்த்துட்டு பழக்கப்பட்டேன்னா அப்புறம் டிவி இல்லாமல் இருக்க முடியாது, கேபிள் நெட்வொர்க் நாங்கள் தானே அப்படின்ற முடிவு எடுத்தாங்க. அப்போது எந்த திட்டத்தை மக்களுக்கு தீட்டினாலும் அதில் லாபம் இருக்குது. லாபம் இல்லாமல் இந்த திட்டத்தையும் திமுக கையில் எடுக்கிறது இல்லை. இதுதான் அரசியல். இந்த அடிப்படை அரசியலை கூட புரிஞ்சுக்கிடாமல் ஒரு கூட்டம் திமுக தான் நல்ல கட்சி முட்டு கொடுக்குது. ஏன்னு எனக்கு புரியலை. இல்லைங்க, திமுக வந்து செஞ்ச திட்டத்திலே சிறப்பான திட்டம் ஒன்று இருக்குது, அது இந்த திட்டம் தாங்க அப்படின்னு சொல்கிற திட்டம் எதாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் போடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். லஞ்சம், லாவணியம், ஊழல் இல்லாத ஒரு திட்டம் திமுகவினுடைய செயல்பாடுகள் நடந்திருக்கிறது அப்படின்னா அது என்ன அப்படின்றத சொல்லுங்கள், மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.